வணக்கம் குழந்தைகளே. இன்றைக்கி நம்ம உயிரெழுத்துக்களில் ஒரு பாட்டு பாடலாமா? அழாமல் இருக்கணும் சின்ன பாப்பா, அ அ அ ஆ. ஆடி பாடணும் சின்ன பாப்பா, ஆ ஆ. இனிமையாக பேசிட வேணும், இ இ இ ஈ. ஈரத்தரையில் ஓடாதே, ஈ ஈ. உண்மையாக பேசிட வேணும், உ உ ஊ. ஊஞ்சல் ஆடி மகிழ்ந்திடுவாய், ஊ ஊ ஊ. எண்ணி பார்த்து எதையும் செய், ஏ ஏ ஏ. ஏற்றத்தாழ்வு பார்க்காதே, ஏ ஏ. ஐயம் தீர கற்றிட வேணும், ஐ ஐ. ஒற்றுமையாக இருந்திட வேணும், ஓ ஓ ஓ. ஓடி ஆடி விளையாடு, ஓ ஓ. ஔவை சொல்லை மறக்காதே, ஔ ஔ. ஆ முதல் ஔ வரை உயிரெழுத்தாகும். ஆயுத எழுத்தே அக் ஆகும். அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்.